ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இதை பார்த்தவுடன் நீ கேட்டால் நீ விரும்பும் நபர் ஒருவர் நாளையே உன் வீடு தேடி வந்து உனக்காகத்தான் இனி என்னுடைய வாழ்க்கை என்று உன்னிடம் கூறப் போகின்றார் தங்கமே. நீ வாழும் வாழ்க்கையை தீர்மானிப்பது உனது தலைவிதி அல்ல. நீ சிந்திக்கும் சிந்தனையும் நீ செய்யும் செயலும் தான். நல்ல சிந்தனையை நீ சிந்திக்கின்றாய், நல்ல செயல்களை நீ செய்கின்றாய். பிறகு என்ன கவலை உனக்கு? என் மீதும் நம்பிக்கை கொண்டு இருக்கின்றாய். உனக்கான விஷயங்களை நீ மூடி மறைத்து மனதிற்குள் வைத்து புழுங்கினாலும் நான் அதை கண்டுபிடித்து விடுவேன் தங்கமே. நீ கண்கள் மூடி என்னை வணங்கினாலும் உன் தலை விதியை நன்றாக அறிந்தவன் நான். இப்பொழுது உன்னுடைய தலைவிதியில் உன் துணையுடன் நீ சேர வேண்டும் என்று எழுதி கொண்டு இருக்கின்றது. இத்தனை நாட்களாக பிரிந்து இருந்த உறவுகள் அனைத்தும் மீண்டும் ஒன்றாக இணையப் போகின்றது. நாளையே நீ மனம் விரும்பிய அந்த நபர் உன் வீடு தேடி வரப்போகின்றார். இத்தனை நாட்களாக தூக்கம் வராமல் தவித்து கொண்டு இருந்தாய். மனதுக்குள் நிறைய குழப்பங்கள் பாய்ந்து கொண்டு இருந்தன. கண்ட கனவுகள் யாவும் நிஜமாக வேண்டும். வாழ்க்கை எப்படியாவது சரியான பாதைக்கு வர வேண்டும், நிம்மதி வேண்டும் என்ற எண்ணங்களால் கண்கள் தூங்க மறுக்கின்றன. அந்த வாட்டத்தில் தூக்கம் வராமல் நீ போராடுகின்றாய். நான் உனக்கு சொல்வது ஒன்றுதான், நீ எதிர்பார்க்கும் கனவுகள் ஒவ்வொன்றும் உன்னிடம் வர தயாராக காத்து இருக்கின்றன தங்கமே. ஆனால் அதற்குள் நீ சிறிது அமைதியாக இருக்க வேண்டும். உனக்காக உருவான வாழ்க்கை தருணங்கள் வராமல் எங்கும் போய்விடாது. உன் பெயரால் எழுதப்பட்ட நன்மைகள் தாமதம் ஆகலாம், ஆனால் தவறி போய்விடாது தங்கமே. இன்று இரவே நீ என்னை பார்த்து கொண்டு அமைதியாய் கண்களை மூடு. தூக்கம் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, என் நாமத்தை நினைத்து கொண்டு மெல்ல சொல்லு. நாளையே நீ விரும்பும் நபர் உன் வீடு தேடி வந்து உனக்காக காத்திருப்பார். அப்போது நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய் தங்கமே. அதை பார்க்கவே என் இரு கண்களும் உனக்காகவே இருக்கின்றது.
என் பிள்ளையின் சந்தோஷத்தை பார்க்கவே இந்த உலகத்தில் என்ன வேண்டுமானாலும் நான் உனக்கு தருவேன். நான் உன்னோடு எப்போதும் நிழலாக இருப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.